அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று எட்டு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், இணர் எரி தோய்வு அன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. இணர் எரி தோய்வு அன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். இணர் எரி தோய்வு அன்ன என்றால் பலமாக சுடர்விட்டு எரியும் நெருப்பிலே தோய்த்து எடுப்பது போன்றதொரு. இன்னா செய்யணும் என்றால் இன்னாத துன்ப செயல்களை ஒருவன் நமக்கு செய்தாலும், புணரின் என்றால் முடிந்த மட்டும் கூடுமான வரையில், வெகுளாமை நன்று என்றால் கோபம் கொள்ளாதிருப்பது நல்லது. அதாவது பலமாக சுடர் விட்டு எரியும் நெருப்பிலே தோய்த்து எடுப்பது போன்றதொரு இன்னாத துன்ப செயலினை ஒருவன் நமக்கு செய்தாலும் முடிந்த மட்டும் கூடுமான வரையில் அவன் மீது கோபம் கொள்ளாதிருப்பது நல்லது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் ஆர்வலரும் திருக்குறள் ஈடுபாட்டாளருமான எஃப் டபிள்யூ எல்லிஸ் என்கின்ற ஆங்கிலேயர் மொழிபெயர்த்த திருக்குறள் விளக்கம் என்ற நூலினை எல்லிஸினுடைய மறைவுக்கு பின்னர் பெருமுயற்சி எடுத்து வெளியிட்ட பேராசிரியர் மருதநாயகம் அவர்கள் கால்டுவெல் அவர்கள் எழுதிய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற புகழ் வாய்ந்த நூலை கால்டுவெல் வெளியிடுவதற்கு அரை நூற்றாண்டிற்கு முன்னரே திராவிட மொழிகளின் தனித்தன்மை பற்றிய கருத்துக்கள் எல்லிஸால் அறிவிக்கப்பட்டது என்று பேராசிரியர் மருதநாயகம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதை அறிகிறோம்.
தாங்கொணாத துன்பங்களை நமக்கு பிறர் செய்கின்ற போதும் மன்னிக்கின்ற நற்குணம், அத்தகைய பொற்குணம் நமக்கு இருந்தால் நமக்கும் நமக்கு அத்தகைய தாங்க முடியாத துன்பங்களை கொடுத்த கெட்ட குணம் கொண்டவரின் நல் வாழ்க்கைக்கும் நல்லது என்கின்ற மிக அருமையான மதிநுட்பமான கருத்தினை நமது அனைவரின் அடிமனதிலும் மிக ஆழமாக விதைக்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் ஆலங்குடி சோமு இயற்றியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. எத்தகையதொரு துன்பத்தினை நமக்கு பிறர் தந்த போதும் மன்னிக்க வேண்டும் என்கின்ற அற கருத்தினை, தர்ம சிந்தனையினை தெரிந்த, அதனை தெளிவாக உணர்ந்த மனிதனின் உள்ளம் என்பது மாணிக்கத்தினால் உருவாக்கப்பட்ட கோயிலாகும். இந்த நன்னெறியினை, உன்னத கோட்பாட்டினை உணர்ந்து செயல்படாமல் வெகுண்டு கோபம் கொண்டு எதிரியின் மீது எதிர் தாக்குதல் நடத்த போகிறவனின் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்து போகும். இருதரப்புக்கும் அழிவு நிச்சயம் என்று கோபம் கொள்வதால் உண்டாகின்ற தீமைகளை, மன்னிப்பதால் உண்டாகின்ற நன்மைகளை இந்த உலகினருக்கு உரக்க உரைக்கின்ற ஒரு உத்தம நாயகன் பாடுகின்ற அந்த உன்னதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே வெளிவந்த விளக்கேற்றியவள். ஆலங்குடி சோமுவின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு திருத்துறைப்பூண்டி ராதாகிருஷ்ணன் சிவசங்கரன் என்கின்ற டி ஆர் பாப்பா அவர்களின் இனிமையான இசையிலே டி எம் சவுந்தரராஜன் மிக நேர்த்தியாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, மறைந்தே போகும் அப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, மறைந்தே போகும் அப்பா.
எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, பலமாக சுடர்விட்டறியும் நெருப்பிலே தோய்த்து எடுப்பது போன்றதொரு இன்னாத துன்ப செயலினை ஒருவன் நமக்கு செய்தாலும் கூட முடிந்த மட்டும் கூடுமான வரையில் அவன் மீது கோபம் கொள்ளாதிருப்பது நமக்கும் அவனுக்கும் நல்லது என்கின்ற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து, நமக்கு பிறர் துன்பம் செய்த போதும் நாம் அவருக்கு வெகுண்டு துன்பம் செய்து துன்பத்தை நமக்கும் அவருக்கும் விளைவித்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து வாழ்விலே சிறப்பாக செயல்பட்டு பொறுமையுடன் செயல்பட்டு நன்மைகளையும் மேன்மைகளையும் புகழினையும் சிறப்பினையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் முன்னூற்று ஒன்பது. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.